இன்று காலை காரைக்குடியில் ஒரு வாலிபரை என்ன செய்தார்கள் என்றது உங்களுக்கு தெரியும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று எங்கள் கழக பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்திங்கன்னா ஒரு கண்டன அறிக்கை ஒன்று தெரிவிச்சிருந்தார். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், காரைக்குடி, அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் அங்கே நடந்த ஒரு சம்பவம். நிஜமாகவே அதோட விஷுவல்ஸு, அவங்க தம்பி பேசின வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப கோபமாக இருந்தது. நேற்று ஈவினிங் ஒரு வீடியோ உண்மையில ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அதை என்னால் அதை லைவ் கொண்டு வர முடியல. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்னோடய பேச்சுக்களும் நிறைய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா என்னையை மீறி நிறைய வார்த்தைகள்லாம் வெளியே வந்துச்சு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட வார்த்தைகளும் எல்லா விஷயமும் நம்ம வீடியோஸ் நிறைய பொதுமக்கள் பார்க்குறனால நம்ம கரெக்டாக பேசணுன்றனால அந்த வீடியோவை வந்து டெலிட் பண்ணிவிட்டு திரும்பவும் வேறு ஒரு வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன் நான். ஸோ நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சாத்தான்குளத்தில் நடந்த இஷ்யூ. அந்த விஷயமே இன்னும் நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியல. ரொம்ப ஆதங்கமும் கோபமும் இப்போவும் அந்த கேஸ் மேலே நமக்கு இருக்குது. ஸோ நேற்று நடந்த ஒரு விஷயம் நிஜமாகவே கண்ணு கலங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக அதுக்கு வன்மையாக நம்ம கண்டிச்சிருந்தோம். நேற்று கூட ஈவினிங் வட சென்னையில் நடந்த ஒரு நலத்திட்ட உதவி பொதுக்கூட்டத்தில் நம்ம கழக பொதுச் செயலாளர் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது JusticeForAjithkumar hashtag பார்த்திங்கன்னா நம்ம தோழர்கள் எல்லாருமே ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ட்ரெண்ட் பண்ணுறதை விட அதை பார்க்கும்போது வந்த கோபம், அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதர் இப்போது எவ்வளோ தமிழகத்தில் பார்த்திங்கன்னா எத்தனை ரவுடிஸு, எத்தனை கொலை பண்ணிட்டும் இந்த பாலியல் வன்கொடுமையெல்லாம் பண்ணிவிட்டு எவ்வளோ பேர் ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கேட்டால் எனக்கு எம்எல்ஏ தெரியும், எம்பி தெரியும், நான் வந்து கவுன்சிலரோட பையன், எனக்கு அவ்வளோ பேக்கப் இருக்குது, திமுக என் பின்னாடி இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொல்லி இப்போவும் சுற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த அஜித் குமார்ன்றவர் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு கோவிலில், பகவதி கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாரு. அதாவது செக்யூரிட்டியாக இருக்கார். ஸோ டெம்பரவரி ஜாப் தான் நினைக்கிறேன். ஸோ அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ ரொம்ப நாளாக அங்கே ஒர்க் பண்ணுறாருன்ற போது கேள்விப்பட்டேன், ரொம்ப நாளாக அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. அவர் மேலே அவரோட பேக்ரவுண்ட் விசாரிக்கும் போது ஏதாவது ஒரு அவர் மேலே ஏதாவது கேஸோ இல்லை ரவுடிசமோ இல்லை ஏதாவது தீஃப், அதாவது த்ரெஃப்ட் ஏதாவது பண்ணியிருக்காங்களா சொல்லி நிறைய விசாரித்தோம் நம்ம. அவர் திருடனும் கிடையாது, எங்கேயும் கொலை கொள்ளை எதுவுமே பண்ணது கிடையாது. அவர் அவரோட குடும்பம் பார்த்துக்கிறாரு, அவரோட வேலை, அதாவது கோவிலில் காவலாளி. அவர் யோசிச்சு பாருங்கள், அந்த கோவிலுக்கு வரவங்க போகிறவங்கெல்லாம் வெளியே வந்து செக்யூரிட்டி கார்டாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ அப்போ நிகிதான்றவங்களும் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா கோவில் தரிசனத்துக்கு சாமியை பார்க்க வராங்க. ஸோ வரும்போது இந்த செக்யூரிட்டி கார்டை நிற்கிறனால ஸோ அவங்க இறங்கும்போது அவங்க அம்மாவெல்லாம் நடக்க முடியாதுன்னு சொன்னனால இமீடியட்டாக அவர் தான் சேர் எடுத்துகிட்டு அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. உடனே அந்த நிகிதான்ற மேடம் பார்த்தீங்கன்னா சாவி கொடுத்துருக்காங்க. சாவி கொடுத்துட்டு இப்போ வண்டியை பார்க் பண்ணிடுன்னும் போது அவர் அங்கே அஜித்குமார் சொல்லியிருக்காரு, இல்லை மேடம் என்னால் வண்டி ஓட்ட தெரியாது எனக்கு, நான் வேறு யாருன்னா வச்சு பார்க் பண்ணிடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1 hour கழிச்சு தான் கீயை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் அங்கே நடந்திருக்கு. ஸோ இந்த சாமி தரிசனம்லாம் முடிச்சு அவங்க வந்து கார் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் போகும்போது கிட்டத்தட்ட வண்டிக்குள்ளே கொஞ்சம் நகைகள் இருந்தான், அதாவது 5 lakhsக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அது என்ன எக்ஸ்ட்ராக்டாக அங்கே உள்ள என்ன இருந்ததுன்றது நமக்கு தெரியல. 14 சவரம்னு சொல்கிறாங்க, சில இடத்துல 9 சவரம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கோல்டு உள்ளே இருந்திருக்கு, மதிப்புள்ள கோல்டு இருந்திருக்கு. ஸோ அது மிஸ்ஸிங். இமீடியட்டாக அவங்க திரும்பவும் அந்த கோவில் சைடு வந்து நம்ம அஜித்குமார் அவர்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, எங்கே வண்டியில் இருந்த நகையை காணணும் போது அவர் அங்கே சொல்லியிருக்காரு, என்னங்க என்னை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா, நான் அதெல்லாம் எடுக்கல, நீங்கள் பார்க் பண்ண சொன்னீங்க, நான் வேறு ஒருத்தரை வச்சு பார்க் பண்ணேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது யோசிச்சு பாருங்கள், பேசிக்காக அதாவது அந்த போலீஸ் துறை காவல்துறையில் இருக்கவங்களுக்கு இந்த பேசிக் அறிவு கூட இல்லையான்றதுல எனக்கு சந்தேகமாக இருக்குது. யாருன்னா இப்போ நான் என் வண்டி சாவி கொடுக்குறேன் ஒருத்தர்கிட்ட பார்க் பண்ணுங்கன்ற, அவர் அங்கேயே வேலை செய்கிற ஆள். ஸோ அவர் வண்டியை பார்க் பண்ணிட்டாரு. ஸோ சடனாக வந்து பொருளை காணும் நம்ம கேட்போம். கேட்கும்போது காவல்துறையில் என்ன சொல்லுவாங்க, அப்பா அவர் அங்கே டெய்லி வேலை செய்கிற ஒரு மனுஷன், அவர் எடுத்திருந்தால் அவர் மாட்டுவார், பச்சையாக தெரிஞ்சிடும், அப்புறம் எப்படி அவர் மேலே விசாரிக்க முடியும்? இந்த மாதிரி கன்ஃபியூஷன் தான் நார்மலாக எனக்கே அது தோணும் போது ஒரு காவல்துறைக்கு ஏன் அது தோணல? ஸோ அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது அவங்கள நம்ம நிகிதா அவங்கள குத்தம் சொல்லவே முடியாது. அவங்களோட நகை காணாமல் போயிருக்கு, அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். அவங்க கடைசியாக வண்டி யாருக்கு கொடுத்தாங்கன்றதெல்லாம் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இமீடியட்டாக காவல்துறையிலேருந்து வந்து கிட்டத்தட்ட 6-7 பேர் வந்து அஜித்குமார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கூட இருந்த அந்த கார் பார்க் பண்ணவர், அவரோட தம்பி அஜித்குமாரோட தம்பி, ப்ளஸ் அங்கே ஒரு 2-3 பேரெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 4-5 பேரை பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறேன்னு சொல்லி கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ கூட்டின்னு போகிற வழியில் அவர் தம்பி கொடுத்த இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். கூட்டின்னு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அவரை தாக்குறது, கையை ரெண்டும் கட்டி தலையில் அடிக்கிறது, முதுகில் குத்துறது, அவர் இந்த உண்மையை சொல்ல வைக்கணும்னு சொல்லி அவர் தம்பி அங்கே முட்டி போட வச்சு குத்திருக்காங்க, முகத்தில் அடிச்சிருக்காங்க. இதை அவங்க அண்ணன் பார்க்குறாரு. அதாவது அந்த அவர் அஜித்குமாரோட ஃபோட்டோ நான் ஒன்று பார்த்தேன். செக்யூரிட்டி அவரோட அந்த ட்ரெஸ்ஸு போட்டு தான் அவர் நிற்கிறாரு. அவர் மேலே எந்த கேஸும் இல்லை, எந்த திருட்டு வழக்கும் இல்லை. ஒரு அப்பாவியான ஒரு மனிதர் அசால்ட்டாக கூட்டின்னு போய் கட்டி வச்சு அடிக்கிறாங்கன்னா நான் என் நிஜமாலே எனக்கு இந்த தமிழ்நாட்டில் வாழறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ தான். நான் இப்போ சாத்தான்குளம் இஷ்யூ எந்த அளவுக்கு பூம் ஆச்சுன்னு தெரியும், எல்லா மீடியாலும் அதை பற்றி பேசினாங்க. அஜித்குமாரை பற்றி ஏன் இன்னும் யாருமே வாய் திறக்கல? ஒருவேளை அந்த ஆட்சியில் நடந்தால் நம்ம முதலமைச்சர் வாய்ஸ் அவுட் பண்ணுவார். இது அவர் ஆட்சி, திமுக ஆட்சி நடக்குதுன்றனால இதை பற்றி யாரும் பேசலையா? சரி, அவர் பேசல, ஓகே. சாத்தான்குளத்தை இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூடியூப்பை திறந்தாலே அதை பற்றி தான் வந்தது. அவ்வளோ நியூஸு, அவ்வளோ வைரலாக இருந்தது விஷயம். இப்போ ஏன் யாரும் அதை பற்றி பேசலை? தமிழக வெற்றி கழகம் சார்ந்தவங்க மட்டும் இதை பற்றி ட்ரெண்ட் பண்ணுறாங்க, இதை பற்றி பேசுகிறாங்க. மீதி யாருமே இதை பற்றி வாயே திறக்கல. என்ன விஷயம்? திமுகலேருந்து ஒரு எம்எல்ஏ இதை பற்றி பேசல. ஸ்டேஜுக்கு ஸ்டேஜுக்கு ஜோசப் விஜய் அவர்களே, விஜய் அவர்கள் அது பண்ணார், அந்த நடிகை கூட இருந்தார், இவரு கூட இருந்தார், அவர் டாக்ஸி கட்டல, அது இதுன்னு சொல்லி இந்த பொய்யான விஷயங்களை பேசுகிற வாய்க்கெல்லாம் இப்போ எங்கே போச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் பையனோ திமுகவில் இருக்கிற நிறைய நிர்வாகிகளும் உங்கள் வீட்டில் இந்த ஒரு விஷயம் நடந்திருந்தா இப்படி சும்மா விட்டுருப்பீங்களா? அவங்க அம்மா அப்படி கதறி அழுகுறாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர், மதுரை மாவட்ட செயலாளர் அன்பன் கல்லணையண்ணனும் டாக்டர் பிரபு அவர்களும் அவங்க வீட்டுக்கு போய், காரைக்குடியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போய் சிவகங்கை தோழர்கள்லாம் போய் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருக்காங்க, அதாவது இறுதி அஞ்சலி செலுத்திருக்காங்க. ஸோ நிஜமாலே கண்ணு கலங்கிச்சு அவர் தம்பி பேசும்போது. என் முன்னாடி வச்சு எங்கள் அண்ணனை கையை கட்டி அடித்தாங்க, அவர் எடுக்கல எடுக்கலன்னு சொல்கிறாங்க, அவர் இல்லை நீ எடுத்தேன்னு சொல்லுன்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்த நியூஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டு போன இன்ஸ்பெக்டர்ஸ் அந்த போலீஸ்காரங்களாம் கிட்டத்தட்ட 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம். எப்படி ஒருத்தரை லாக்கப்பில் வச்சு அடித்து கொலை செய்வாங்களாம், அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன். இது எங்கே போய் சொல்கிறது? நாளைக்கு இது எனக்கும் நடக்கும், இப்போ வீடியோ பார்க்குற உங்களுக்கும் நடக்கலாம், யாருக்கு வேணால் நடக்கலாம். இது ஒரு கேரண்டியே இல்லை. இப்போ நம்ம இந்த வீடியோ போடுற, நீ ஏன்டா Roadside Ambanis channel வச்சிருக்க, எதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்காக பேசணும்னு சொல்லி என்னை கூட்டின்னு போய் உள்ளே வச்சு அடித்தாங்கன்னா யார் கேட்க சொல்லுங்கள்? யார் கேட்பா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு அப்பாவி மனிதரை போட்டு இப்படி துன்புறுத்திருக்காங்கன்னா கேட்டால் ஆளுங்கட்சி அவங்க கையில் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன முடிவு? இல்லை, அவர் திருடி இருந்தால் அந்த பொருள், அந்த நகை, அந்த பணமோ அந்த இது வந்து அவங்களுக்கு கிடச்சிருந்ததுன்னா இந்த கேஸ் வேறு மாதிரியா இருக்கும். அந்த பொருள் எதுவுமே கிடைக்கல. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நகை எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியல. யார் எடுத்தா அது எங்கே போயிருக்குன்னு யாருக்குமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவி ஒரு பையனை கூட்டின்னு போய், கிட்டத்தட்ட 27 வயசு தான் அவன் அஜித்குமாருக்கு, அவரை கூட்டின்னு போய் யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லைன்றனால லாக்கப்பில் வச்சு அடிச்சே கொண்டு இருக்காங்கன்னும் போது அவர் தம்பி சொல்கிறார், அவர் தேம்பி தேம்பி இது பண்ணார், கடைசியாக ஒரு சவுண்டு வந்தது, அதுக்கப்புறம் அவர் உடம்புல உயிர் இல்லை. கேட்கும்போது ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களாம், உங்கள் அண்ணனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது, கூட்டின்னு போகிற வழியில உயிரிழந்துட்டாருன்ட்டு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவன் நல்லா இருந்தான், அவனுக்கு ஒரு நோய் கூட இல்லை அவன் உடம்புல அப்படின்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பதில்? நிஜமாக சொல்கிறேன், நேற்று நான் பண்ண வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளோ கோவங்க. அந்த இஷ்யூ நடந்த உடனே அந்த கோவத்தோடு அந்த வீடியோ பண்ணும்போது வாயிலேருந்து நிறைய வார்த்தைகள் வந்தது, நிறைய பேரை திட்டினேன் நான். ஸோ இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் இருக்கிறனால இந்த விஷயம் வெளியே வருது, அவங்க ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறாங்க, இதுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. எங்கள் கழக பொதுச் செயலாளர் எங்கள் தளபதி சொல்லி இந்த ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு, அதுக்கு கண்டனம் தெரிவித்தனால பெருசாக இந்த விஷயம் நமக்கெல்லாம் தெரிய வந்து நம்மளை இதை பற்றி பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி சாத்தான்குளத்தில் நடந்த விஷயமெல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்தது, நியூஸில் பேசுனாங்க, நிறைய யூடியூப் சேனலில் திமுக இருக்கிற ஐடி விங்க ஃபுல்லாக இதை பற்றி தான் பேசுனாங்க, இந்த இஷ்யூவை பற்றி தான் பேசுனாங்க. இப்போ அந்த திமுகவோட ஐடி விங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, ஒருத்தன் கூட இதை பற்றி வாயை திறக்கல. ஸ்டாலின் அவர்கள் அங்கே நல்ல திட்ட உதவி வழங்கினார், ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார், இதை தான் பேசுகிறாங்க. இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு தமிழ்நாட்டில், இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஒன்று, இந்த மாதிரி ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு லாக்கப்பில், அதை பற்றி ஒரு வார்த்தை வாயை திறக்காத முதலமைச்சர் ஒரு அறிக்கை கூட விடல முதலமைச்சர். இந்த மாதிரி முதலமைச்சர் நமக்கு தேவையா?
சொல்லுங்கள். நிஜமாலே ஆதங்கம் இருக்குது, கோபம் இருக்குது. ஓரளவுக்கு கோபம் தெளிந்த அப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அஜித்குமார் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் நம்ம ரோட்சைட் அம்பானி சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது, இனிமேல் நடக்காது எதிர்பார்த்தோம். இப்போ சடனாக ஒன்று நடந்திருக்கு. ஸோ அப்படி லோக்கப்பில் இறந்தது ஏதோ ஒரு ரவுடியோ ஏதோ ஒரு கொள்ளைக்காரனாக இருந்தால் கூட நம்ம ஓரளவுக்கு ஓகே, அவர் அந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஒன்றுமே தெரியாத ஒரு ஆளுங்க, அவர் முகத்தை பார்க்கணும், அவங்க குடும்பம் என்ன, நேற்று வரைக்கும் உயிரோடு இருந்த மனிதர், நேற்று மத்தியானம் ஈவினிங் வரைக்கும் உயிரோடு இருந்த மனிதர், ஒன்றுமே அவர் தப்பு செஞ்சாரோ இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. நல்லா இருந்த ஒரு மனிதர் கையை கட்டி முட்டி போட வச்சு அடித்து கட்டி காலில் அடிச்சிருக்காங்க. அவரோட வலிகள்லாம் இன்னும் என் காதில் ஒழிச்சிட்டு இருக்கு. என்ன அதுவும் சொல்கிறாங்க, ஸ்டேஷன் கூட்டின்னு போகிறதுக்கு முன்னாடி சைடில் கொண்டு போய் அடிக்கிறது. அங்கே அவர் அடித்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா யூரின் அவர் போயிருக்காரு, அவரோட மோஷன் இருக்குது. ஸோ அப்போ ஒருத்தர் மோஷன் போகிற அளவுக்கு இருந்திருக்காருன்னா அந்த அடிகள் எந்த மாதிரி இருந்திருக்கும். இரும்பு ராடு, நிறைய பைப்பெல்லாம் கிடந்திருக்கு, அங்கெல்லாம் வந்து அவரோட ரத்த கரைகள். நிஜமாலே வன்மையாக கண்டிக்கிறேங்க, வன்மையாக கண்டிக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்கக்கூடாது. தமிழக வெற்றி கழகம் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு இஷ்யூக்கெல்லாம் கூட நிற்கும். அதனால் இன்னும் வருங்காலங்களில் இந்த மாதிரி நடந்தால் தமிழகத்தில் எல்லாமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் மிகப்பெரிய லெவலில் போராட்டம் நடக்கும். அவங்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சாலை மறியல் பண்ணி தான் பாடி வாங்குவேன், இதுக்கு நீதி கிடைக்கணும் சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு உயிருக்கு வேல்யூ அவங்களோட வேலையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணுறது தானா அப்படின்னு பார்த்தா ஈஸியாக எல்லோரும் எல்லாரையும் கொலை செஞ்சுட்டு போயிடலாமே. என்ன ஜனநாயக நாடுன்னு தெரியல. இன்னும் கிட்டத்தட்ட 10 மாதம் தான் எலெக்ஷன் நினைக்கிறேன். மக்கள் இதெல்லாம் சிந்திக்கணும். ஸோ நல்ல தலைவரை கொண்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. போலீஸ்காரங்க வந்து காவல்துறை உங்கள் நண்பன். நான் கூட நிறைய ஈவெண்ட்லலாம் சொல்லியிருக்கேன், எங்களோட மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நிறைய நிகழ்ச்சியெலாம் நடக்கும்போது எங்களுக்கு பேனர் வைக்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் கிடைக்கும். அப்போ வந்து ஏக்கமாக இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் காவல்துறை எங்கள் நண்பன், அவங்களுக்கு சால்வெல்லாம் போட்டு அவ்வளோ மரியாதை செஞ்சிருந்தோம். இப்போ அதை நினைக்கும் போது வெக்கமாக இருக்குது எனக்கு, நிஜமாலே வெக்கமாக இருக்குது. ஒரு காவல்துறைன்றது நமக்கு காவலாளி, நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கும் நம்ம ஜனநாயக நாட்டில் நம்ம ஃப்ரீயாக நடக்கிறதுக்கும் எந்த பயமும் இல்லாமல் கொள்ளை, செயின் ஸ்நாச்சிங் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சுதந்திரமாக நடக்கிறது தான் காவல்துறை. ஸோ இவங்களே இங்கே ரவுடிசம் அராஜகம் பண்ணிட்டு இருந்தால் எதுக்கு நமக்கு இவங்க? இதுக்கான பதில் நீங்கள் கமெண்ட்டில் தான் தெரியப்படுத்தணும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். உயிர் உள்ள வரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இன்று காலை காரைக்குடியில் ஒரு வாலிபரை என்ன செய்தார்கள் என்றது உங்களுக்கு தெரியும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம்.
எப்போதும் காவல்துறை நம் நண்பன் என்று சொல்லுவோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் இப்படி நடப்பது என்பது இந்த ஆட்சியில் ரொம்ப அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்கவே கூடாது. அந்த கொடுமை நடந்து விட்டது. அவருக்கு வயது சுமார் 27 வயது தான். அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எப்போதுமே நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு செயலும் பார்த்து செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபடி இந்த அரசு பார்க்காமல் எதையோ எப்படி வேணாலும் செய்யலாம் என்று செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உண்டான பதில் அடுத்த வருடம் 2026இல் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக அமருவார் என்பதை இங்கே திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதே